அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் படித்ததை மறக்காமல் பரீட்சையில் எழுத அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். அந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மார்ச் எண்டு ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல எல்லாம் எல்லாருக்குமே எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ பப்ளிக் எக்ஸாமே நம்மளுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ப்ளஸ் டூக்கெல்லாம் ப்ளஸ் டூ ப்ளஸ் ஒனுக்கெல்லாம் நம்மளுக்கு எக்ஸாம் வந்து போய்கிட்டு இருக்குது. இப்படி பரீட்சை எழுதக்கூடிய மாணவர்களுக்காகவே இந்த பதிவு. எல்லா மாணவர்களும் நன்றாகத்தான் படிப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கால மார்க் போகும். ஒரு சிலருக்கு நல்லா படிப்பாங்க, ஆனா எழுதும் போது மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மறந்து போயிரும். இந்த மாதிரி பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கும். அப்போ உங்களுடைய குழந்தைகள் எந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்தாலும் படிக்க போவதற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் அவங்கள படிக்க சொல்லுங்க. இப்ப காலையில எழுந்திருச்ச உடனே படிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னா காலையில எழுந்திருச்ச உடனே கை கால் மூஞ்சி கழுவிட்டு இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் படிக்க சொல்லுங்க. அதே மாதிரி மாலை வேளையிலையும் படிக்க ஸ்டார்ட் பண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை வந்து பதினோரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. காலையிலையும் மாலையிலையும் தொடர்ந்து பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது நீங்க பரீட்சை எழுத போகும்போது கண்டிப்பா நீங்க படிச்சது எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த மந்திரம் தான். எல்லா மாணவர்களும் நன்றாக படிக்கக்கூடியவர்கள் தான். அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாம ஞாபகத்திற்கு வராம இருப்பதற்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரியாகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மந்திரத்தை வந்து நாம சொல்ல சொல்றோம். ஒரு சில குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுதுவாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க தெரியாது. படிக்க தெரிகிற குழந்தைகளுக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம எழுத தெரியாது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்க திரும்ப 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 அவங்கள படித்து எழுத சொல்லுங்க. ரொம்பையும் நம்ம மாணவர்களை வந்து ரொம்ப ஸ்போ ரொம்ப ஸ்போர்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னா அவங்கள வந்து எந்த அளவுக்கு நம்ம ஃபோர்ஸ் பண்றோமோ அவங்க வந்து ரொம்ப வந்து அவங்களே பதட்டம் ஆயிருவாங்க. அந்த பதட்டத்துல கூட அவங்க படிச்சது வந்து மறந்து போயிடும். நீங்க எப்பவுமே ஒண்ணு மாணவர்களுக்கு சொல்லுங்க, நல்லா படிங்க, போகும்போது பெல் அடிக்கிறதுக்கு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது, டென் மினிட்ஸ் தான் இருக்குது, அவசர அவசரமாக எல்லாத்தையும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரிவிஷன் பண்ண வேண்டாம். ஒரு முறை ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாகவே புக்கை எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு காமா அமைதியாக ஒரு பத்து நிமிடம் உட்காந்து நீங்கள் படித்ததெல்லாம் ஒரு முறை நீங்களே அப்படியே ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளார போய் எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் அவசர அவசரமாக அந்த பதட்டத்தில் படிக்கும்போது தான் நீங்கள் படித்தது கூட மறந்து போயிடுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லா மாணவர்களுமே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். இது எல்லா குழந்தைகளுக்குமே பொருந்தும். பப்ளிக் எக்ஸாம் எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளுமே இதை ஒரு முறை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. எக்ஸாம் எழுதும்போது அவசர அவசரமாக படிக்காம நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பிளான் பண்ணி படிச்சுட்டு எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதற்கு ஒரு பத்து நிமிடத்திற்கு முன்பாகவே நீங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு அமைதியாக நீங்கள் படித்ததெல்லாம் ஒரு முறை அப்படியே ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். இப்போ நீங்க காலை மாலை இருவேளையும் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா? இந்த மந்திரம் தாங்க. இது ரொம்ப இந்த ஒரு வரி மந்திரத்தை மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. காலையில அஞ்சு மணிக்கு நீங்க எழுந்திருச்சு படிக்கிறீங்க அப்படின்னா கை கால் மூஞ்சி எல்லாம் கழுவிட்டு வந்து இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கடுத்து நீங்க படிக்க வேண்டிய வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வேற எதுவும் வேண்டாம். இதுக்காக ஒரு ரொம்ப நேரம் செலவு பண்றதோ இல்லை பெரிய ஒரு வழிபாடோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை ஒரு பெரிய மந்திரமோ அப்படியெல்லாம் இல்லை. வத வத வாக்தேவியே நமக, வத வத வாக்தேவியே நமக, வத வத வாக்தேவியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு அதற்கு அடுத்தது நீங்க படிக்கக்கூடிய வேலைகளை ஆரம்பிக்கலாம். காலை மாலை இருவேளையும் சொல்லலாம். ஆண் பெண் இருவருமே நீங்க வந்து இந்த மந்திரத்தை படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு படிச்சு பாருங்க. நீங்க பரீட்சை எழுத போகும்போது நீங்க படித்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வரும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம்னே சொல்லலாம். எல்லாருமே இப்போ வந்து நாம பரீட்சை எழுதுவதற்கு மாணவர்களை தயார்படுத்தக்கூடிய காலகட்டம். இப்போ நாம நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு அவங்கள ஏதோ பெரிய ஒரு போருக்கு அனுப்புற மாதிரி அவங்கள ரொம்ப பதட்டமா அனுப்பாம பெற்றோர்களுமேவும் அவங்களுக்கு நல்ல தைரியம் சொல்லி நிறைய டிப்ஸு கொடுத்து நீங்க அனுப்புங்க. அதே மாதிரி எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இந்த எக்ஸாம், நான் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம தான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு எழுதின பேப்பரை நினைச்சு கவலைப்படாம வரக்கூடிய எக்ஸாமை நம்ம நல்லபடியா இன்னும் சிறப்பாக எழுதணும் அப்படின்னு எழுதுனதை கவலைப்படுறதை விட்டுட்டு இனி எழுத போற எக்ஸாமுக்கு நீங்க தயார் நிலையில இருக்கணும். இந்த மாதிரி மாணவர்கள் வந்து நல்ல சிந்தனையுடன் நல்ல இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க படிக்கக்கூடிய அனைத்துமே உங்களுக்கு மனதில் தங்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கண்டிப்பா இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லிட்டு நீங்க படிக்க ஆரம்பிங்க. நீங்க படித்தது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.